அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மென்னமர் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஈரானின் அதியுச்ச தலைவர் அயதுல்லா அல் ஹமேனி எங்கே? அவரை இரண்டு தினங்களாக காணவில்லை என இஸ்ரேலும் அமெரிக்க ஊடகங்களும் மேற்கத்திய நாடுகளும் பரபரப்பான செய்திகளை வெளியிட்டு ஈரான் மக்களை மிக பெரிய அளவில் அதிர்ச்சிக்குள்ளாக்கிய சூழ்நிலையில் அயதுல்லா அல் ஹமேனி நேரடியாக ஒரு வீடியோ பதிவில் மிக முக்கியமான தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார். அடுத்து சீனா ஈரான் இடையே மிக முக்கியமான பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றிருக்கின்றது. ஐநா அணுசக்தியினுடைய முன்னாள் தலைவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்புகள் ஈரான் குறித்து மிகப்பெரிய அதிர்ச்சியை அமெரிக்காவுக்கும் மேற்குலகத்திற்கும் ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் நடைபெற்றிருக்கும் மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஈரான் இஸ்ரேல் இடையில் நடைபெற்ற மோதலில் குறிப்பாக ஈரானிய தாக்குதல்களினால் இஸ்ரேலுக்கு இருபது பில்லியன் டாலர்கள் இழப்பு ஏற்பட்டிருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக சுமார் ஐந்து புள்ளி நான்கு பில்லியன் செலவுகள் ஈரானினுடைய ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் இடை மறிப்பதற்கு மட்டுமே அவர்களுக்கு செலவாக இருக்கின்றது. அதாவது ஈரானுடைய ட்ரோன்கள் ஏவுகணைகளை இடைமறித்து தாக்குதல் நடத்துவதற்கு பன்னிரண்டு நாட்களுள் ஐந்து புள்ளி நான்கு பில்லியன் டாலர்களை இஸ்ரேல் செலவிட வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. அதேபோல நேரடியாக ஈரானினுடைய ஏவுகணைகள் இஸ்ரேலுக்குள் தாக்கியதால் ஒன்று புள்ளி நான்கு ஐந்து பில்லியன் டாலர் அங்கே இருக்கக்கூடிய பொருளாதார உட்கட்டுமானங்கள், கைஃபாவில் ஏற்பட்ட எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகள் என அங்கு ஏற்பட்ட செலவு மட்டும் ஒன்று புள்ளி நான்கு ஐந்து பில்லியன் டாலர் மதிப்பிடப்பட்டுள்ளது. இது சியோனிச ஆட்சியான இஸ்ரேலினால் அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்படாவிட்டாலும் கூட இந்த தொகை தற்போது சுயாதீன ஊடகங்களால் இஸ்ரேலுக்குள்ளேயே வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஏறக்குறைய பன்னிரண்டே தினங்களில் ஈரான் இருபது பில்லியன் டாலர் இழப்பை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். ஈரானுக்குள்ளும் மிகப்பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருந்தாலும் கூட இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட இழப்புகள் பொருளாதார ரீதியாக அதிகமானவை என்பது பலருடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஈரான் இஸ்ரேல் போர் முடிவுக்கு வந்த பின்னர் அயதுல்லா அலி கமேனி ஈரானின் சுப்ரீம் லீடரை இரண்டு தினங்களாக பார்க்க முடியவில்லை என்ற ஒரு செய்தி பரபரப்பாக மேற்கத்திய ஊடகங்களில் வெளியாக இருந்தது. அயதுல்லா அல் ஹமேனி எங்கே? அயதுல்லா அல் ஹமேனிக்கு என்ன நடந்தது? அவரை ஒருவேளை இஸ்ரேல் கொன்று விட்டார்களா? அவருக்கு என்ன நடந்தது என்று தெரியாமல் மிகப்பெரிய ஒரு பதற்றமான சூழ்நிலையை இஸ்ரேலுக்குள் வெளியிடப்பட்ட செய்திகள் ஊடாக ஈரானியர்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் இந்த செய்திகளை காவிக்கொண்டு மேற்கத்திய ஊடகங்களும் மேற்கத்திய ஆதரவாளர்களும் கூட அயதுல்லா அல் ஹமேனிக்கு என்ன ஆனது என்றொரு செய்தி வெளியிட்டிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் இன்று ஈரான் மக்களுக்கு நேரடியாக ஒரு வீடியோ பதிவு மூலம் அயதுல்லா அல் ஹமேனி உரையாற்றி இருக்கின்றார். அந்த உரையில் எத்தனை பெரிய எதிரி நமக்கு வந்தாலும் ஈரானினுடைய இறையாண்மையை மீறி யாராவது வந்தால், ஈரானை ஆக்கிரமிக்க முற்பட்டால் அவர்களுக்கு மிக கடுமையான துணையில் நாங்கள் பதிலளிப்போம் என்பதை காட்டியிருக்கின்றோம். குறிப்பாக இந்த நேரத்தில் ஈரானின் ஆயுத படைகளுக்கு பின்னால் அணிவகுத்து நின்ற தொண்ணூறு மில்லியன் மக்கள், ஒன்பது கோடி ஈரான் குடிமக்களுக்கும் என்னுடைய நன்றி, வாழ்த்துக்கள். இந்த போரில் சியோனிச ஆட்சிக்கு எதிராக ஈரானின் நசுக்கும் பதில் கொடுக்கப்பட்டது. ஒரு கட்டத்தில் சியோனிச இஸ்ரேல் படுகொலை ஆட்சி முற்றாக அழிக்கப்படும் ஒரு ஆபத்தில் இருந்த காரணத்தினால் அமெரிக்கா வலிந்து இந்த யுத்தத்துக்குள் வந்தார்கள். கமனி தெளிவாக குறிப்பிடுகின்றார்கள். தங்களுடைய அணு ஆயுத நிலைகளை தாக்குவதாக ஒரு சாட்டை அவர்கள் கூறிக்கொண்டாலும் கூட இன்னும் சில நாட்கள் இந்த போர் நீடித்தால் சியோனிச எதிரியை ஈரான் இல்லாமல் செய்து விடுமோ என்ற அச்சம் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அளவில் வந்ததினால் அவர்கள் தாங்களாகவே இந்த போருக்குள் தன்னிச்சையாக நுழைந்து கொண்டார்கள். இஸ்ரேல் ஈரானால் நசுக்கப்பட்ட போது அமெரிக்கா மோதலில் நுழைந்திருக்காவிட்டால் அவர்களால் இஸ்ரேலை காப்பாற்ற முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கும் என தெரிவித்திருப்பதுடன், இஸ்லாமிய குடியரசின் பிராந்தியத்தில் உள்ள முக்கிய அமெரிக்க அணு மையங்கள் மீது அவர்கள் நடத்திய தாக்குதலுக்கு நாங்கள் மிகப்பெரிய பதிலடியை கொடுக்க இருந்தோம். அதன் ஒரு அடையாளமாகவே கத்தாரில் இருக்கக்கூடிய அமெரிக்க படைத்தளத்திலும், குறிப்பாக ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க படைத்தளத்திலும் தாக்குதல் நடத்தி இருந்தோம். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் இந்த தாக்குதல்களின் பின்னர் ஒரு விரிவான தாவரையை கூறுகின்றார். கத்தாரில் நடத்தப்பட்டது ஒரு அடையாள தாக்குதல், நாங்கள் அமெரிக்கர்களையும் தாக்குவோம். ஈரானுக்கு எதிராக செயற்பட்டால், ஈரானுக்குள் அத்துமீறி நுழைந்தால் இஸ்ரேலியர்களை மட்டுமல்ல அமெரிக்காவையும் நாங்கள் தாக்குவோம் என விடுக்கப்பட்ட செய்தி. ஆனால் பின்னர் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்க எதிரிகளுக்கு எதிராக நாம் நடத்த முற்பட்ட போது அதை அறிந்து கொண்ட புலனாய்வுத்துறையின் ஊடாக தெளிவாக அறிந்து கொண்ட ட்ரம்ப் எங்களை கெஞ்சி கூத்தாடி, எப்படியாவது நீங்கள் போர் நிறுத்தத்திற்கு வாருங்கள், நீங்கள் நாட்கள் எடுத்துவிடக்கூடாது, இன்றே அறிவிக்க வேண்டும், இன்று காலை இன்று இரவு பொழுது விடிவதற்குள் அதிகாலைக்குள் நீங்கள் போர் நிறுத்தத்தை அறிவியுங்கள் என்று மிக பிரயத்தனப்பட்டு அமெரிக்கா நேரடியாகவும் மறைமுகமாக ஓமான், கத்தார் போன்ற நாடுகளிடம் எங்களிடம் கெஞ்சி கேட்டபடியால் தான் நாங்கள் போர் நிறுத்தத்திற்கு சம்மதித்தோம். ஆனால் ஒன்றை கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். இந்த போர் நிறுத்த காலப்பகுதியில் இஸ்ரேல் தன்னுடைய வழக்கமான பாணியில் காசாவில் இவர்கள் எவ்வாறு போர் நிறுத்தத்தின் பின்னர் நடந்து கொண்டார்கள், லெபனானில் எவ்வாறு போர் நிறுத்தத்தை மீறி ஹிஸ்புல்லாக்களை தாக்கினார்கள் என்பதை நாங்கள் தெளிவாக இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகளில் பார்த்திருக்கின்றோம். எந்த ஒரு போர் நிறுத்தத்தையும் விதிமுறைகளையும் இந்த இஸ்ரேலியர்கள் கடைபிடிப்பதில்லை. அது அவர்களுக்கு பழக்கமாக மாறிவிட்டது. அவ்வாறு இந்த போர் நிறுத்தத்தை பயன்படுத்தி ஈரானை பலவீனப்படுத்துவதற்கு அல்லது ஈரானுக்குள் ஏதாவது உள்ளக சதி நடவடிக்கைகளில் இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈடுபட்டால் நிச்சயமாக நாங்கள் மீண்டும் அசுர பலத்தோடு முன்பு தாக்கியதை விட பத்து மடங்கு பலத்தோடு இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் தாக்குவோம், எந்த விதமான தயக்கமும் இன்றி தாக்குவோம். இந்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்க நிலைகள் அத்தனையும் எங்களுடைய ஏவுகணைகளின் ரேஞ்ச் எல்லைக்குள் தான் வருகின்றன என்பதை அவர்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகின்றோம். சியோனிச எதிரிக்கு எங்களுடைய ஏவுகணைகளின் பலத்தை காட்டியிருக்கின்றோம். ஆனால் போர்க்களத்தில் பயன்படுத்தப்படாத பல ஏவுகணைகளும் எங்களுடைய ஆயுத களஞ்சியத்திலே இருக்கின்றன என்பதை இஸ்ரேலுக்கு நாங்கள் தெரியப்படுத்துகின்றோம் என்று ஒரு மிகப்பெரிய உரை. அந்த உரையில் அவர் குறிப்பிடுகின்றார், ஈரான் தேசத்தினுடைய வரலாற்றை அறிந்தவர்கள் ஒருபோதும் ஈரான் சரணடையவோ மண்டியிடவோ மாட்டாது என்பதை தெளிவாக அறிந்திருப்பார்கள். ஆனால் அதை அறிந்து கொள்ளாத வரலாறு தெரியாதவர்கள் எங்கள் மீது வலிந்த தாக்குதல்களை நடத்திய போது அதற்கு தக்க பதிலடி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இனிவரும் காலங்களிலும் ஈரானினுடைய இராணுவம் ஆயுத படைகள் நிச்சயமாக எதிரி எங்கள் மீது கை வைக்க முனைந்தால் இதைவிட கடுமையான பதிலடியை கொடுப்போம் என்று ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை அயதுல்லா அல் கமேனி விடுத்திருக்கின்றார். அதேபோல ஈரான் மக்கள் இந்த தேசத்தை காப்பதற்கு எந்த ஒரு தியாகத்தையும் செய்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள். எனவே ஈரான் அச்சப்படவோ பயப்படவோ தயக்கப்படவோ இல்லை. எதிரிகளை மீண்டும் ஒரு போர் வந்தால் தாக்குவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று ஒரு வெளிப்படையான செய்தி ஈரானிடமிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே ஈரானை இந்த தாக்குதல்களின் பின்னர் பணிய வைக்க முடியும், சரணடைய வைக்க முடியும். தங்களுடன் ஏனைய அரபுலக நாடுகள் போன்று தாங்கள் சொல்வதை கேட்கும் ஒரு கைகட்டி வாய்பத்தும் கைப்பாவை போல மாற்றிவிட முடியும் என்று நினைத்த இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு அயதுல்லா அல் ஹமேனியினுடைய உரை, இன்று அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள், ஈரானின் நோக்கம் என்ன, ஈரான் எப்படிப்பட்ட நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள் என்பதை திட்ட தெளிவாக கூறியிருக்கின்றது. அடுத்து சீனாவின் கிங்டோவில் நடைபெற்ற ஷங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பாதுகாப்பு அமைச்சர்கள் கூட்டத்தில் ஈரானிய பாதுகாப்பு அமைச்சர் அஜீஸ் நசீர் சாதே பங்கு பெற்றிருக்கின்றார். இஸ்ரேல் அமெரிக்காவின் சமீபத்திய தாக்குதல்களுக்கு பின்னர் ஈரானினுடைய நியாயமான நிலைப்பாட்டை ஆதரித்ததற்காக அவர் பீஜிங்குக்கு நாசிர் சாதே நன்றி தெரிவித்தார். ஈரான் இஸ்ரேல் போர் முடிவடைந்த பின்னர் நாசிர் சாதேவின் முக்கியமான வருகையாக இது பார்க்கப்படுகின்றது. இந்த சங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் ஷங்காய் ஒத்துழைப்பு கமிட்டியில் இருக்கக்கூடிய நாடுகள் பேச்சுவார்த்தை நடத்திய பின்னர் சீனாவினுடைய பாதுகாப்பு அமைச்சரும் ஈரானுடைய பாதுகாப்பு அமைச்சரும் பல நிமிட நேரம் நேரடியாக அவர்கள் தனியே சந்தித்து பிரத்யேகமாக பேசிக்கொண்டார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. ஈரான் ரஷ்யாடையையும் ஈரான் சீனாடையையும் மிக பெரிய அளவில் பிளவுகள் ஏற்பட்டிருப்பதைப் போலவும், ஈரானுக்கு உதவ யாரும் முன்வருவதில்லை என்பதைப் போலவும், ஈரான் ரஷ்யாவுக்கிடையே ஈரான் சீனாவுக்கிடையே ஒரு பிளவை விதைப்பதற்கு மேற்கத்திய ஊடகங்களும் அவர்களுடைய ஊதுகுழல்களும் மிகப்பெரிய அளவில் முயற்சி செய்தார்கள். ஆனால் இறுதிக்கட்டம் போர் நெருங்கிய போது ரஷ்யாவினுடைய தேசிய பாதுகாப்பு கவுன்சில் தலைவர் டிமிட்ரி மெட்ரேவ் குறிப்பிட்டார், ஈரானுக்கு அணு ஆயுதங்களை வழங்குவதற்கு கூட நாடுகள் தயாராக இருக்கின்றன.
அதேபோல புடின் நேரடியாக குறிப்பிட்டார், இனி நீங்கள் ஈரான் மீது தாக்குதல்களை நடத்தினால் தொடர்ந்தால் இதன் விளைவுகள் பேரழிவை ஏற்படுத்தும் என புடின் தெரிவித்திருந்தார். இதன் பின்னர் ரஷ்யா ஈரானுக்கிடையில் பிணக்குகள் ஏற்பட்டுவிட்டன, அவர்களுக்கிடையில் மிகப்பெரிய சிக்கல்கள் என்றெல்லாம் ஊடகம் மூலம் பிரச்சாரம் செய்த அமெரிக்க இஸ்ரேலின் பிரச்சாரங்கள் எடுபடவில்லை. இந்த நிலையில்தான் சீனா ஈரானிடையே ஒரு மிகப்பெரிய இராணுவ ஒத்துழைப்பு அல்லது இராணுவ ரீதியிலான உடன்படிக்கைகள் ஏற்படுத்தப்படுமா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அடுத்து ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையான போர் நிறுத்தத்தை கொண்டாட நாங்கள் முடியாது. ஏனெனில் ஐநா அணுசக்தி அமைப்பினுடைய முன்னாள் தலைவர், ஐஏஇனுடைய முன்னாள் இயக்குனர் சூசகமாக தெரிவித்திருக்கின்றார், முதல் அணுவாயுதத்திற்கான துண்டுகளை உருவாக்கக்கூடிய யுரேனியம் உலோக ஆய்வகத்துடன் சுமார் ஆயிரம் மையவிலக்கு செறிவூட்டல் வசதிக்கான சாத்தியம் இருப்பதாகவும், ஈரானின் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் இன்னமும் அழிக்கப்படவில்லை, கண்டுபிடிக்கப்படவில்லை. ஈரான் எந்த நேரத்திலும் அணுவாயுதங்களை தயாரிக்க முடியும். இந்த தாக்குதல்கள் ஒரு சில மாதங்கள் அவர்களுடைய அணுவாயுத நடவடிக்கைகளில், அணுசக்தி நடவடிக்கைகளில் பின்னடைவை தாமதத்தை ஏற்படுத்தினாலும் ஈரானின் அணுவாயுத தயாரிப்பையோ அணுசக்தி திட்டங்களையோ முடக்க முடியாது என அவர் ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அதேபோல முன்னாள் பிரிட்டிஷ் உளவுத்துறை தலைவர் சர் ஜான் சாவஸ், அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலிய தாக்குதல்கள் ஈரானின் அணுசக்தி நிபுணத்துவம் அல்லது யுரேனியம் இருப்புக்களை அகற்றுவதற்கு தவறிவிட்டன என்ற ஒரு செய்தியையும் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே ஏற்கனவே அமெரிக்காவினுடைய உளவு பிரிவு பென்டகன் தெரிவித்து விட்டார்கள், ட்ரம்ப் கூறுவதைப் போல முற்றாக ஈரானின் அணுசக்தி திட்டத்தை நாங்கள் சேதப்படுத்தவில்லை. அந்த போர்ட்டோ அணுவாலையில் நடத்தப்பட்ட தாக்குதலில் கூட ட்ரம்ப் தான் குறிப்பிடுகின்றார், அங்கு முற்றாக அளிக்கப்பட்டது, பங்கர் பஸ்டர் குண்டுகள் உள்ளே துளைத்து விட்டன, உடைத்து விட்டன, ஈரான் குளோஸ் என்று குறிப்பிடுகின்றார். ஆனால் பென்டகன் இராணுவ தலைமை உளவு பிரிவு சொல்லுகின்றார்கள், இந்த தாக்குதலில் ஈரான் முற்றாக சேதப்படுத்தப்பட்டதா போர்ட்டோ அணுஉலை என்பதை எங்களால் இன்னமும் உறுதியாக கூற முடியவில்லை, நாங்கள் ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு ட்ரம்ப் கூட பெரிய அளவில் எதிர்ப்புகளை வெளியிட்டார். ஏனெனில் தன்னுடைய குட்டை அமெரிக்க இராணுவ உளவுத்துறை பென்டகன் வெளிப்படுத்தி விட்டார்கள், தான் அனைத்தையும் முடித்து விட்டேன் என்று கூறுகின்றார். அதன் மூலம் ஒரு அரசியல் லாபத்தை அடைவதற்கு ட்ரம்ப் முயற்சி செய்கின்றார். ஆனால் இராணுவம் எவ்வாறு உண்மையை கூறுவது, ஊடகங்கள் எவ்வாறு உண்மையை கூறுவதென பென்டகன் மீதும் அமெரிக்க ஊடகங்கள் New York Times, Washington Times, C N N, B B C போன்ற ஊடகங்கள் மீதும் கூட மிகப்பெரிய அளவில் தன்னுடைய வக்கிரத்தை ட்ரம்ப் வெளிப்படுத்தியிருந்தார். இந்த நிலையில்தான் இன்று அமெரிக்காவினுடைய நியூயார்க் டைம்ஸ் ஒரு ப பத்திரிகை செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஈரான் தளங்கள் முற்றாக அழிக்கப்பட்டன என்பதற்கான ஆதாரங்களை அமெரிக்க பாதுகாப்பு அதிகாரிகள் இன்னமும் பகிர்ந்து கொள்ளவில்லை. அவர்கள் தங்களுடைய பங்கர் பஸ்டர் குண்டுகள் எவ்வாறு செயற்படும், இந்த பி டூ குண்டுவீச்சு விமானங்கள் எவ்வாறு செயற்படும், அவை எவ்வாறு அமெரிக்காவிலிருந்து புறப்பட்டன, எவ்வாறு திரும்பி வந்தன என்று வழக்கமான வீடியோ பதிவுகளை வெளியிட்டு கொண்டிருக்கின்றார்களே ஒழிய சம்பந்தப்பட்ட ஃபோர்டோ அணுசக்தி தளத்தில் ஈரானினுடைய அத்தனை அணு சாதனங்களும் அணு உலை கட்டமைப்புகளும் முற்றாக அளிக்கப்பட்டன என்பதற்கு எந்த ஒரு ஆதாரத்தையும் அவர்கள் இன்னும் வெளிப்படுத்தவில்லை என்று அமெரிக்காவின் உடைய இன்று நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை செய்தி வெளியிட்டிருப்பது அமெரிக்க அதிபர் ட்ரம்பையும் ட்ரம்புக்கு ஊதுகுழலாக இருக்கக்கூடிய ஜேடி வான்ஸ், கெட்சாத், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மெகட் ரூபியோ போன்றவர்களின் ட்ரம்ப் காகம் வெள்ளை என்று சொன்னாலும் ஆமாம் வெள்ளை என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டத்தை தான் ட்ரம்ப் தன்னோடு வைத்திருக்கின்றார். அது ஜேடி வான்ஸாக இருக்கலாம், மேக்கோ ரூபியோவாக இருக்கலாம், கெர்சாத்தாக இருக்கலாம். ட்ரம்ப் சொன்னால் வெள்ளை காகம். அப்படியான ட்ரம்ப் எது சொன்னாலும் ஆகா ஓஹோ என்று புகழக்கூடிய அந்த முன்னைய காலங்களில் ஒரு மன்னர் தனக்கென்று பணத்தை கொடுத்து சில மந்திரிகளை வைத்திருப்பார். மன்னர் ஒரு தவறு செய்தாலும் கூட மன்னரை ஆகா ஓஹோ என்று புகழ்வதுதான் அவர்களுடைய வேலை. எனவே ட்ரம்ப் கூறியவுடனே அழித்து விட்டோம், நாங்கள் முடித்து விட்டோம், ஈரானின் கதை முடிந்து விட்டது என்பதைப் போலத்தான் ஜேடி வான்ஸும் அவருடைய பாதுகாப்பு குழுவும் குறிப்பிட்டது. ஆனால் அமெரிக்க இராணுவ தலைமையும் உளவு பிரிவும் அமெரிக்க ஊடகங்களும் உண்மையை மக்களுக்கு சொல்ல ஆரம்பித்திருப்பது ட்ரம்புக்கு அரசியல் ரீதியாக ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் ட்ரம்ப் ஒரு பொய்யர், ஒரு புழுகு மூட்டைகளை வெளியே விடக்கூடியவர், ஒரு உண்மைக்கு புறம்பான ஒரு அமெரிக்க அரசு தலைமையாக அல்லது ஜனாதிபதியாக இவர் ஒரு சாதாரண மனிதராக முன்னுக்கு பின் முரணாக பேசுவதும் பொய்யான தகவல்களை வெளியிடுவதும் மக்களை தவறான தகவல்கள் மூலம் வழிநடத்துவதையும் செய்தால் பரவாயில்லை. ஆனால் அமெரிக்காவினுடைய உயர்ந்த ஒரு ஜனாதிபதியாக இருந்து கொண்டு இவர் இதை செய்வது சரியா என்று அமெரிக்காவுக்குள்ளேயே இப்போது விவாதங்கள் ஆரம்பித்திருக்கின்றன. ஊடகங்களுக்கு எதிராக ட்ரம்ப் தன்னுடைய உண்மைகளை இவர்கள் மக்களுக்கு கொண்டு செல்கின்றார்கள் என மிகப்பெரிய அளவில் கோபப்படுகின்றார். இவ்வாறு அமெரிக்காவில் ஒரு சிக்கல் அங்கே அந்த இடத்திலே சென்று கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் ஈரானின் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் பாதுகாப்பாக சென்று விட்டது என்பதுதான் தற்போதுள்ள நிலைமையாக இருக்கின்றது. அடுத்து கடந்த பன்னிரண்டு நாட்களில் இஸ்ரேலுக்காக உளவு பார்த்ததாக குற்றம் சாட்டப்பட்ட எழுநூறு நபர்களை கைது செய்திருப்பதாக ஈரானினுடைய உளவுத்துறை தெரிவித்திருப்பதுடன் பத்தாயிரம் ஆளில்லா விமானங்கள் ட்ரோன்களை நாங்கள் கைப்பற்றி இருக்கின்றோம் என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஈரானுக்குள்ளேயே ஊடுருவி அங்கு தளங்களை அமைத்து ஈரானிய புறநகரங்களில் பலரை விலை கொடுத்து வாங்கி பலரை உள்ளே அனுப்பி மிக பெரும் சதி திட்டங்களுக்காக அங்கு ட்ரோன்களை கொஞ்சம் கொஞ்சமாக ஈரானுக்குள் பார்ட்ஸ் பார்ட்ஸாக பகுதி பகுதியாக கொண்டு சென்று முழுமையாக அசம்பிளிங் செய்து பத்தாயிரம் சிறிய வகை ட்ரோன்களை அவர்கள் பயன்படுத்தும் நிலையில் இருந்தபோது பத்தாயிரம் ஆளில்லா விமானங்களை நாம் கைப்பற்றி இருக்கின்றோம் என்ற செய்தியையும் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து பிரான்சினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் என்று வெளியிட்டுள்ள ஒரு செய்திக்குறிப்பில் இஸ்ரேலை குறிவைத்து பறக்கும் ஈரானிய ஆளில்லா விமானங்களையும் பல ஏவுகணைகளையும் நாம் இடைமறித்திருக்கின்றோம். இந்த வார போர் நிறுத்தத்திற்கு முன்பாக இஸ்ரேலை குறிவைத்து பறக்கும் பல ஏவுகணைகள், ட்ரோன்களை பிரான்சின் இராணுவமும் இடைமறித்து பாதுகாத்திருப்பதாக அமைச்சர் செபாஸ்டியன் லொகோர்னு கூறியிருக்கின்றார். இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் நடத்திய தாக்குதல்களின் போது தரையிலிருந்து வானமைப்புகள் மூலமாகவோ எங்களது ரஃபேல் போர் விமானங்கள் மூலமாகவோ நாங்கள் இருபதுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை இடைமறித்து அளித்திருக்கின்றோம் என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த படுகொலையாளி இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக எத்தனை நாடுகள் திரைமறைவில் ஒற்றை நாடு ஈரானை எதிர்த்து நின்றிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு புறத்தில் இவர்கள் ஈரானிய தாக்குதல்கள் பலவற்றை முறியடித்தாலும் மறுபுறத்தில் ஈரானை எதிர்கொள்வதற்கு இஸ்ரேல் அமெரிக்கா இணைந்து கூட முடியாமல் பிரிட்டன் உதவி இருக்கின்றார்கள், பிரான்ஸ் உதவி இருக்கின்றார்கள், ஜெர்மனி உதவி இருக்கின்றார்கள். அவை எல்லாவற்றுக்கும் மேலாக இஸ்லாமிய நாடாக இருந்தும் ஜோர்டான் இஸ்ரேலை நோக்கி சென்ற பல ட்ரோன்கள் ஏவுகணைகளை தாங்கள் இடைமறித்திருக்கின்றோம் என்று வெட்க கெட்டத்தனமாக என்று அறிவித்திருக்கின்றார்கள். அங்கே இஸ்ரேல் பாலஸ்தீனர்களை கொன்று குவிக்கின்ற பொழுது அருகாமையில் அடுத்த எல்லையில் இருக்கக்கூடிய ஜோர்டான் எந்த விதமான ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்காமல் இஸ்ரேலின் தாக்குதல்களை பார்த்து வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பவர்கள் அத்தகைய இஸ்ரேலை ஈரான் தாக்குகின்ற பொழுது அந்த ட்ரோன்களையும் ஏவுகணைகளையும் தாங்கள் மறைத்திருக்கின்றோம் என்று பெருமை பேசுகின்றார்கள். இப்படியான ஒரு ஈனத்தனமான செயலை செய்திருக்கக்கூடிய ஜோர்டானினுடைய செயற்பாடு குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.